சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது, நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது, தகதரக்கிடத்துக்கு தகதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தாதரக்கிடத்து தகதரக்கிடத்துக்கு தகதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்து.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh வந்துவிட்டேன் வீடியோவில். நடுநடுவில் ஆடியோவுக்கு போகிறதுக்கு ரீசன் அதான் சொன்னேனே ஏற்கனவே ஒரு தடவை, கொஞ்சம் உடம்பு பிரச்சனைகள் வர்றதுனால அடடா இந்த வார கதையை சொல்லணுமே அப்படின்னுட்டு வீடியோவுக்கு பதிலாக ஆடியோவில் போக வேண்டிய கட்டாயம் வந்துடுது. தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது முடிந்த போதெல்லாம் வீடியோவில் தான் வருவேன், அதுதான் எனது ஆசை. ஏன்னா வீடியோவில் வரும்போது தான் உங்களை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு கிடைக்கும். அண்டு நீங்களும் இந்த இளமையான அழகான முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படிங்கிறது என்னுடைய முழு நம்பிக்கை. என்னது கிழவனா? யாரு என் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா? என்னையே கிழவன்? நோ, குறும்பக்கார பையனா இருக்கே நீ. Don't say that. நான் கிழவனா? இளைஞன் ஐயா, இளைஞன், மனதிலும் இளைஞன், அதே மாதிரி உருவத்திலும். சரி சரி, அந்த உங்க இதுக்கு விட்டுறேன், ஓகேயா? இப்போ நம்ம ஒரு புது கதைக்கு போறோம். என்ன கதை? வழக்கம் போல ஃபேமிலி டைஸ், அதாவது குடும்பத்தில் நடக்கும் குளறுபடிகள், குழப்பங்கள், அப்பா அம்மா ஃபேஸ் பண்ற விஷயங்கள், குழந்தைகள் ஃபேஸ் பண்ற விஷயங்கள், இந்த மாதிரி கதைகள் தான் நமக்கு மனசுல நிறைய வருது. ஏன்னா அங்கேயும் இங்கேயும் பார்க்குற போது சில விஷயங்கள் காதில் விழுது, சில விஷயங்கள் கண்ணில் படுது. அதாவது கண்ணில் பட்டதும் காதில் கேட்டதும் கதையாக மலர்கிறது இல்லையா? ஒரு கதாசிரியன் என்ன திடீர்னு எங்க இருந்தாவது அவனுக்கு வந்து ஒரு கதை உதிச்சிருமா? I don't think so. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த பார்க்கும் சில விஷயங்கள் அடே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே இது அப்படின்னு தோணும். அதை மக்களுக்கு சொல்லாமே அப்படின்னு தோணும். அதே நேரத்தில் சிலது கற்பனைகள் நிறைய வரும். அதாவது அது நடந்த இன்சிடெண்ட்டை வச்சு நம்ம மைண்டில் கற்பனைகளை நிறையா உதிக்கும். அந்த குதிரை, கற்பனை குதிரை அப்படி தட்டி விட்டா பறக்கும். அதுதான் அதில் இன்ஸ்பிரேஷனுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைக்கணும். ஓகேயா? இந்த கதையுடைய டைட்டில் அக்னீஸ்வரனும் அகோர மூர்த்தியும். நல்லா கேட்டீங்க, கதையோட டைட்டில் தான் அக்னீஸ்வரனும் அகோர மூர்த்தியும். அக்னீஸ்வரங்கிறவன் ஒரு வக்கீல், வக்கீல். அதாவது சின்ன வயசுல இருந்தே ஒரு மாதிரி நல்லா பேசுவான். அப்பா இல்லாத ஒரு பையன். அம்மாக்காரி அடிக்கடி சொல்லுவாடே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது வளர்வது நல்லவனாவது தீயனாவது அன்னை வளர்ப்பில்லைன்னு சொல்லியிருக்காங்கடா, என் பேரை கெடுத்துறாதரா அப்படின்னு. இன்ற பொழுதில் பெரிதவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்லாம் சொல்லி சொல்லி பாவம் கணவன் இல்லாத போது தனது பையனை உயிராக வளர்த்தாங்க. பையனுக்கும் ஓரளவுக்கு மனசாட்சி உண்டு, ரொம்ப கிடையாது, ஓரளவுக்கு மனசாட்சி உண்டு. அம்மா சொல்றதுல ஏதோ நியாயம் இருக்கு அப்படின்னுட்டு ரொம்ப ஒரு கஷ்டப்படுற குடும்பம் இல்லை, மிடில் கிளாஸ். அந்த மிடில் கிளாஸ் குடும்பத்தில் சந்தோஷமாக வளர்ந்து படித்து வக்கீல் ஆகிவிடுகிறான். எங்க வீட்டுக்காரரும் கோர்ட்டுக்கு போறார் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஏழைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றான், வைக்கிறான். நல்ல வசதி இருக்கிறவங்கள்ட்ட பணத்தை வாங்குறான். ஓரளவுக்கு நியாயமான நல்ல லைஃப். அவன் ஒய்ஃபு சூடாமணி. சரி சரி சரி, இந்தியன் மேரேஜ் சிஸ்டத்திலேயே எல்லாருக்கும் அப்படியே இணைந்து அவங்க நினைக்கிறபடி ஆசைப்படுறபடி அன்பா பண்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரா மனைவியும் அதே மாதிரி கணவனும் கிடைப்பதுங்கிறது குதிரை கொம்பு. இதெல்லாம் எங்க பாட்டிக்கிட்டே சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க தான் லைஃப் பெஸ்ட் லைஃபுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆச்சரியமா இருக்கும் எனக்கு கேட்கறதுக்கு.
நம்ம அக்னீஸ்வரனுக்கு ரெண்டு பொண்ணுங்க, கண்ணுக்கு அழகா. ஒருத்தி பேர் சங்கீதா, இன்னொருத்தி பேர் சுலோச்சனா. ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அக்னீஸ்வரனை பத்தி ஓரளவுக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டேன். இப்போ நம்ம அகோரமூர்த்தி அவரை பத்தி இன்ட்ரோ. அவருக்கு பேர் அகோரமூர்த்தின்னு வைச்சாலும் ஆள் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பார். பேர் தான் அகோரமூர்த்தி, ஆளு பளிச். அண்ட் ஓரளவுக்கு அந்த காலத்திலே கிராஜுவேட் ஆகி ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து கிடுகிடு கிடுகிடுன்னு முன்னுக்கு வர முயற்சி பண்ணி வர முடியாம இருந்ததை வச்சு சந்தோஷமா இருந்தார். ஆனால் அவருடைய அதிர்ஷ்டம், அவருடைய அப்பா சேர்த்து வச்ச சொத்துக்கள் பல, அதாவது பலன்னு என்ன சாதாரண அல்ல, அடையாறுல 5.5 கிரவுண்ட்ல வீடு 2 சாதாரணமா அது. இன்னைக்கு ஒரு ஒரு வீடும் 20-25 கோடி விலை. முக்கியமா கிராண்ட் ஸ்வீட்ஸ் பக்கத்திலேயே அப்பப்போ கொறிக்கிறதுக்கு தட்டை முறுக்கு ஸ்வீட் ஒன்னாக்க பாசந்தி திரட்டி பால்லாம் வாங்கி வளர்த்து கட்டிடுவானுங்க. அகோரமூர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா வேற ஒரு 60-62 வயசுலயே, அகோரமூர்த்தி ஒன்று நம்பி இந்த சொத்தெல்லாம் விட்டுட்டு போறேன்டா அப்படின்னு சொல்ல, அப்பா டோன்ட் வரிப்பா, நான் எல்லாத்தையும் நன்னா பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு பாய் பாய் சொல்லி விட்டான் நம்ம அகோரமூர்த்தி. ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில வேலையை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வந்தான். வேலை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அடா போயா அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணம். ஏன்னா 2 வீடு, அந்த 2 வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு சின்ன போர்ஷன்ல இருந்துக்கிட்டு 1.75 வீட்டை வாடகைக்கு விட்டு எக்கச்சக்கமாக வருமானம். அவனுக்கு 2 பிள்ளைகள். கதை உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குமே. அக்னீஸ்வரன் வக்கீலாக பிராக்டிஸ் பண்ணி ஏழைகளுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்றான், பணக்காரங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்குறான். அவனுக்கு 2 பெண்கள். நம்ம அகோரமூர்த்தி அவருக்கு 2 பசங்க. படிக்கிறாங்க, வைக்கிறாங்க, போறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா கோடி கோடியா சொத்து, பாவம். ஆனால் மனுஷன் பண ஆசை கொஞ்சம் அதிகம். அதுவும் 2 பிள்ளைகள் சும்மா இருப்பாரா? ஆசை ஆசை ஆசை, யாரை விட்டுது ஆசை? பணம் பணம் பணம். ஸோ பணம் பாதாள வரைக்கும் பாயுங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால 2 பசங்களையும் ஓரளவுக்கு படிக்க வச்சாரு. பசங்களும் சரி அப்பா படிக்க சொல்றாரு, காசை கொடுக்குறாரு, கேட்டதெல்லாம் செய்யறாரு. அம்மா காரி பாவம் நல்லா சமைச்சு போட்டு எல்லாம் பண்றாங்க. அதே நேரத்தில் அடையாறுல நல்ல ஏரியாவில் வாழறோம். ஸோ ஆளுக்கு கேட்டவுடனே காலேஜுக்கு போனவுடனே ஆளுக்கு ஒரு மோட்டார் சைக்கிளை வாங்கி கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே அப்பா அம்மாலாம் என்ன செய்வாங்க? பாக்கெட் மணியும் அப்பப்போ கொடுக்குறாங்க. பெரிய பாக்கெட் வேறு சட்டையில் வச்சிருக்கோம் நம்மன்ட்டு ஹாப்பியாக ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்க எதிர்பார்ப்பு 100%னா இவங்க ஒரு 50% ஃபுல்ஃபில் பண்ணி படிச்சு கிடிச்சு ஏதோ பண்ணி ஓரளவுக்கு டிகிரி கிரி வாங்கிட்டு அப்படி இருக்காங்க. அவன் இன்னைக்கு இன்ஜினியரிங் டாக்டர் இன்டர்லாம் படிக்கிற போது பெரிய லெவலுக்கு போயிடலாம். ஆனால் இவங்க அந்த லெவலுக்கு போக முடியாம ஒரு கிராஜுவேஷன் வாங்குறது இந்த காலத்தில் நத்திங். கிராஜுவேஷனுங்கிறது டாம் டிக் அண்ட் ஹாரி வாங்குறாங்க. எனிவே ஸோ அப்படியாக இந்த பசங்களை வளர அதுல ஒரு பையன் நம்ம அக்னீஸ்வரனுடைய ஒரு பொண்ணை பார்த்து விடுகிறான். அவ பேர் சுலோச்சனா. ஆனா சுலோச்சனா எல்லாத்துலயும் ஃபாஸ்ட். அவளை ஸ்லோன்னு தான் வீட்டில் கூப்பிடுவாங்க. ஆனா she is not slow, she is very fast, she is a fast girl. ஓகேயா? அப்படிப்பட்ட சுலோச்சனாவை அவன் விரும்புகிறான். யாரு? அகோரமூர்த்தியோடைய ரெண்டாவது பையன். அதுதான் அதுல பாயிண்ட். அந்த ரெண்டாவது பையன் பேர் என்ன? லக்ஷ்மணன். அந்த லக்ஷ்மணன் சுலோச்சனாவை விரும்புகிறான். மேல ஒரு அண்ணன் இருக்கானே, அவன் பேர் என்ன? ராமரா? இல்லை, அவன் பேரை பரத்னு வச்சிருக்காரு. அதாவது அவனும் பரதனும் அண்ணன் தானே. சோ பரத் அவன் பாவம் அப்பாவி, யாரையும் லவ் ஒன்றும் பண்ணல. ஆனா இந்த பையன் லட்சுமணன் லட்சு லட்சு டக்குன்னு சுலோச்சனாவை பிடித்து விட்டான். ஸ்லோவா இல்ல, ஃபாஸ்டா. அவளும் ஃபாஸ்ட், இவனும் ஃபாஸ்ட். ஓகே தானே? என்ன ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்? நான் பட்டினி இல்லை, நல்லா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா லவ்வோ லவ் லவ்விட்டாங்க. நம்ம லக்ஷ்மணன் அண்ட் சுலோச்சனா லவ் அப்படி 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 step by step step by step develop ஆக டெய்லி பீச்சில் மீட் பண்றாங்க, சினிமாவுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க. ஸோ அப்படியாக நைட்டெல்லாம் ஒரு 2 மணி 3 மணிக்கு பேசிட்டு 2 மணி நேரம் தான் தூங்குறாங்க. அம்மா காரியம் அப்பா காரிக்கும், அப்பா காரனுக்கு ஒன்றும் தெரியாது பாவம், அவன் பாட்டுக்கு வேலையை பார்க்குறா வைக்கிறான். ஏன்னா அம்மாவும் அவனும் அப்படி ஒன்றும் ரொம்ப க்ளோஸ் தம்பதிகள் இல்லை. அதான் நம்ம இந்தியன் மேரேஜில் உங்களுக்கு தெரியுமே, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் குழந்தைகள் பளிச்சுன்னு பிறந்துடும். அப்புறம் அம்மா காரி குழந்தைகளோட பிஸி ஆகிடுவா, அப்பாக்காரன் வேலையில் பிஸி ஆகிடுவான். அப்பா வேலையில் ட்ரை பண்ணுவான் முன்னுக்கு வர, அம்மா காரி குழந்தைகளை பார்த்து வளர்ப்ப, அப்பப்போ இன்ஃபர்மேஷன் ஏதாவது அப்பனுக்கு கொடுப்ப, பாதி பொய் பாதி உண்மை. அதுவும் பொன் குழந்தைகள்னா பொய் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஏன்னா தங்க குழந்தை தான் பெஸ்ட்டு அப்படின்னு அப்பங்காரன் ஊரெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டு பொய்யா புள்ளிட்டு அலைவாளுக அம்மாக்காரிங்க. அந்த இழிச்சவாய் அப்புறம் என்ன பண்ணுவான், ச்சே நம்ம குழந்தைகள்லாம் நல்ல குழந்தைகள் நினச்சிக்கிட்டு கிடப்பான். அப்படி இருக்கிற போது ஒரு நாளைக்கு தன்னுடைய பொண்ணு ஸ்லோ யாரோ ஒரு பையனோட மோட்டார் பைக்கில் சுத்துறா அப்படின்னு காதுல விழ, இப்ப வேகமா ஸ்லோவை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வேக வேக வேகமா வந்து ஸ்லோ ஸ்லோ அப்படின்னு கூப்பிட, அவ என்னப்ப அப்படின்னு கேட்க, ஒன்னு கேள்விப்பட்டேன், ஒண்ணுதானா அப்படிங்கிறா. ஆமா, நீ எவரோ ஒரு பையனோட மோட்டார் சைக்கிள்ல சுத்துறியாமே. ஒரு பையனா? இது பல பையனோடயா? அப்பா என்னப்பா இது, இந்த காலத்துல எல்லாரும் பைக் போனாக்க லிஃப்ட் விட்டு கேட்டு போறது சகஜம் தானே. என்னது எவங்கிட்டயும் லிஃப்ட், உனக்கு பைக் ஒண்ணு நான் வாங்கி தரேன், அவன்கிட்ட இவன்கிட்ட லிஃப்ட் போகாத. அப்ப அவன் என் பின்னாடி உட்காந்தா ஓகே. என்னது அடி பாவி, ஸ்லோ, இவ்வளோ ஃபாஸ்டா போறியடி நீ, ஆக்சிடென்ட் ஆயிருண்டி அப்படின்னு சொல்ல, அப்பா please, is a good fellow, அடையார்ல 2 பங்களா இருக்கு அவங்களுக்கு, 5.5 5.5 கிரவுண்ட்ல அப்படின்னு ஒன்னு டக்குன்னு ஆஃப் ஆயிட்டாரு நம்ம அக்னீஸ்வரன். இன்னொரு தடவை சொல்லுமா அப்படின்னு சொல்ல, அடையார்ல கிராண்ட் ஸ்வீட்ஸ் பக்கத்துல 5.5 5.5 கிரவுண்ட்ல 2 பங்களா இருக்கு அவங்களுக்கு. 2 பங்களா, எத்தனை குழந்தைகள்? ரெண்டே ரெண்டு பையன். அடடே, ரெண்டே ரெண்டு பையன், 2 5.5 கிரவுண்ட் பங்களா, ஒரு ஒரு பங்களாவும் 25-30 கோடி பெருமா அடையாறுல அப்படின்னு சொல்லி, எப்படி பிடிச்ச இந்த பையனை அப்படின்னு அப்பாங்காரன் கேட்க, விடிஞ்சது வா அப்படின்னு. அப்பா அந்த நாக்கெல்லாம் உனக்கு புரியாதுப்பா. என்னது உனக்கா? இல்ல உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு அம்மா மாதிரி ஆள் தான் கிடைக்கும், எங்களுக்கெல்லாம் டாப்பா கிடைப்பாங்க அப்படின்னு சொல்ல, அக்னீஸ்வரன் பொழந்த வாயை மூட ஒரு நிமிஷம் ஆச்சு. சரி, ஸ்லோ ஃபாஸ்டா ஒரு பையனை பிடித்து விட்டால் கோடீஸ்வரனை அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு சபாஷ். ஸோ பையன் பார்க்கறதுக்கு எப்படி உங்களை மாதிரி அப்படின்னு சொல்ல மாட்டேன், பளிச்சுன்னு இருப்பான். ஏன்னா அவங்க அப்பாவே அவ்வளோ ஹேண்ட்ஸமா நல்லா இருக்காரு. அப்படியா? அப்பா பேரு? அப்பா பேரு அகோர மூர்த்தி. என்னது அகோர மூர்த்திப்பா? ஆனா வெரி ஹேண்ட்ஸம் மேன், ஜம்முன்னு இருப்பார், பேர் தான் அப்படி. அப்படியா? அகோர மூர்த்தி, that rings the bell அப்படிங்கிற போது டோர் பெல் ரிங் ஆகுது, ட்ரிங் ட்ரிங். அப்பா ரிங்ஸ் the bell நீங்களேப்பா, டோர் பெல் ring ஆகுதேப்பா அப்படின்னு சொல்ல, அடே அகோரமூர்த்தியே வந்துட்டாரா அப்படின்னு பார்க்க, இல்லை, அவருடைய பையன் லட்சுமணன் அங்கிள் அப்படின்னு உள்ள வர, யாரவன் அங்கிள்ங்கிறான், வேற யாராவதான்னு பார்க்க, இவர் தான்ப்பா நான் சொன்னேனே அடையார் 5.5, வாங்க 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 மாப்பிள்ளை வாங்கன்னு பாட்டுன்னு அங்கேயே ஊன்ட்டாரு அக்னி. வாங்கங்கிறாரு. பையன் வரான், காலில் புத்துன்னு விழுந்தான். மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்க பொண்ணு ஸ்லோவ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமான்னு சொல்ல, இப்பதான்ப்பா அவ சொல்லி வாய் மூடல, நீ வந்துட்ட, ஆஹா என்ன பொருத்தம் இந்த பொருத்தம் அப்படின்னு நம்ம அக்னீஸ்வரன் சந்தோஷப்பட, உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு உடனே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு சில மின்னல்கள் அக்னீஸ்வரன் மைண்ட்ல ஓட, தம்பி இங்க உட்காரு, சில உண்மைகளை சொல்றேன் அப்படின்னு உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். காஃபியை கொண்டு வா அப்படின்னு ஒரு குரல் விட, அதுக்குள்ளேயே கதவு ஓரத்திலிருந்து எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அவருடைய மனைவி சூடாமணி சூடா நல்ல ஒரு டிகிரி காஃபியை கொண்டு வந்து கொடுத்து, சாப்பிடுங்க அப்படின்னு. யாருன்னு தெரியலையே பையன் அப்படின்னு தெரியாத மாதிரி, அதாவது இதெல்லாம் கைவந்த கலை குடும்ப ஒய்ஃபுக்கு, அவங்களுக்கு தெரியாதான் யாருன்னு. பொண்ணு பல தடவை சொல்லியிருக்கா. பொண்ணே ஆச்சரியப்பட்டு, அம்மா சும்மா இரு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறேனா அப்படின்னு சொல்ல, பொண்ணு தாயை போல பிள்ளை நூலை போல சிலைங்கிற மாதிரி கப்புன்னு வாயை மூட, உடனே அக்னீஸ்வரன் அந்த அப்பாவி தெரியாத உனக்கு இதான் இவ இந்த லக்ஷ்மணன்கிறவர் வந்து ஸ்லோவோட ஃப்ரெண்டு, ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருத்தான். அதனால ரொம்ப டீசெண்டா நம்ம கிட்ட வந்து கேட்கிறார். அதாவது உங்க டாக்டரை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றார். எவ்வளவு நல்ல பண்பு பாத்தியா நீ அப்படிங்கிறார். அவர் மைண்ட்ல 5.5 கிரவுண்டு, அதுல வீடு ஓடிக்கிட்டே இருக்கு. ஆஹா, என் பொண்ணுக்கு என்ன அதிர்ஷ்டம், அடையாறுல கிராண்ட் ஸ்ட்ரீட் பக்கத்துல 5.5 கிரவுண்டு தான் ஓடுது அவர் மனசுல. இப்ப அவன் வேற சொந்த ஊர்ல சொந்த கிராமத்திலே நிறைய சொத்தெல்லாம் இருக்குன்னு சொல்ல இன்னும் குஷி ஆயிட்டார் நம்ம வக்கீல் அக்னீஸ்வரர். உடனே வைஃப் பல விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத மாதிரி, எடே ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு, உங்களை மாதிரி குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், வாங்கோ வாங்கோ, ஜாதகம்லாம் பாப்பாளா அவங்க வீட்டுல அப்படின்னு கேட்க, எங்க அப்பா கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லுவார் அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்ல, உடனே அக்னீஸ்வரன் ஒய்ஃபு சூடாமணி சும்மா இருப்பாள, இந்த பாருங்கோ, மனப்பொருத்தம் இருந்தா ஜாதகம்லாம் எதுக்கு, முக்கியமா மனப்பொருத்தம் தான். சரி, எங்களுக்குள்ள ஜாதகம் பார்த்தோம், பார்த்து அதான் அந்த பொருத்தமும் இருந்தது, ஆனா மனப்பொருத்தம் ரொம்ப அவரோட அப்படின்னு சொல்ல, அக்னீஸ்வரன் ஷாக் ஆகி அங்கேயும் இங்கேயும் திரும்பி திரும்பி பார்த்து, என்ன இது நமக்கு பதிலாக வேற யாராவது உட்காந்துருக்கானா எங்க அப்படின்னுட்டு, உனக்கும் எனக்கும் ஓ okay okay correct correct correct, அவதான் அவன் சொன்னா கரெக்டு தான் சொல்லுவாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, எனக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் மிஸ்டர் லக்ஷ்மணன், அதாவது என்னுடைய பொன் ஸ்லோவுக்கு இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் கல்யாணம் எல்லாம் நடக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் என்னுடைய மூத்த பொன் சங்கீதா, அவளுக்கு கல்யாணம் ஆகாம எப்படி நான் ஸ்லோவுக்கு ஃபாஸ்டா கல்யாணம் பண்ண முடியும்? இது ஒரு பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. ஏன் சார், சங்கீதாவுக்கு பிடிச்ச பையன் யாருமே இல்லையா? சங்கீதா ஸ்லோ மாதிரி ஃபாஸ்ட் இல்ல, அவ நிஜமாலே ஸ்லோ. அவளுக்குத்தான் நான் ஸ்லோச்சனான பேரை வச்சிருக்கணும், தப்பா இவளுக்கு வச்சிட்டேன். அவ சங்கீதா, அதனால அவளுக்கு அந்த மாதிரி காதல் கீதல் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவ வந்து ஒரு ஹோம் பேர்ட், எப்பவுமே அப்பா அம்மா அவங்களோட அடைக்கலத்தை இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு பொண்ணு. அப்ப கல்யாணமே பண்ண மாட்டாங்கிறாளா? அதுவும் நல்லதா போச்சு. அவங்க பாட்டுக்கு கன்னியாஸ்திரியா, ஐயோ சாரி, நம்ம ஹிந்து இதுல என்ன இருக்கும் அந்த மாதிரி என்னவோ சொல்லுவாங்களே, குமரி கோட்டமா ஏதோ ஒண்ணு இருக்கே அப்படின்னு சொல்ல, பிரம்மகுமாரிகளா போய், டேய் மாப்பிள்ள சார்னா, சாரி சாரி சாரி, என்னது பிரம்மகுமாரி எல்லாம் சொல்லிட்டு, குத்துக்கல் மாதிரி உங்க வீட்டுல ஒரு அண்ணன் இருக்கானே, அவனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா உங்க கல்யாணத்தையும் பட்டுன்னு முடிச்சிடலாமே நம்ம அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை தூக்கி போட, சூடாமணி ஹஸ்பண்ட அப்படியே ஆளு பார்த்து, ஏங்க நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க பளிச்சுன்னு சொல்லிட்டீங்க, என்ன இருந்தாலும் நீங்க நீங்க தான், நான் நான் தான் அப்படின்னு சொல்ல, லக்ஷ்மணனுக்கு அடே இது என்ன புதிய பொறுப்பா இருக்கு நமக்கு அப்படின்னுட்டு ஆச்சரியப்பட்டு அடுத்த பகுதிக்கு போவோம்.